யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் EPDP-யினரால் செய்யப்பட்டிருந்த பல்வேறு வகையான படுகொலைகள் சம்பந்தமான தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. epdp கட்சியின் நீண்டகால உறுப்பினராக டக்ளஸ் தேவானந்தாவிற்கு அருகில் இருந்த ஒரு நபரினாலேயே இந்த தகவல்கள் தற்பொழுது வெளிப்படுத்தப்பட்டுள்ளன.
விட சொன்னாரோ சுட சொன்னாரோ தெரியாது. ஒரு 2 நிமிஷம் போயில வெடிச்சத்தம் கேட்டுச்சு. சுட்டு போட்டு அதை போட்டு மூடி போட்டாங்க. அடிச்சதுல வந்து அவர் செத்து போச்சு. செத்து போனோம்னா கயிறை போட்டு தூக்கில் போட்டு விட்டாங்க மேல் வலையில. இப்போ அந்த நேரம் இருந்தார்கள் நெப்போலியன், சந்திரன், ஜெகன், விந்தன் இப்படி இருந்த பொடி இருந்தான் பஸ்டின்னு சொல்லி கொழும்புல அவரோட பொடிக்காட்டாக இருந்த பொடி இருந்தான். எல்இடியோட தொடர்பு இருக்கா இருக்குன்னு சொல்லி அவரையும் கொண்டு வாங்க. கொண்டு போட்டு சொன்னாங்களோ அது நேவி தான் கொண்டு வந்து, நேவி கொள்ளையில ஒன்றும் கொள்ளையில எனக்கு தெரியும். அதுக்கு பிறகு ஒரு அட்டகார பிரச்சனையில ஒரு பொடியை அடிச்சு கொண்டு வாங்க. மகேஷ் அக்கான்னு சொல்லி நெல்லியடியில அவர் ஒரு சட்டத்தரணி தான், அவரும் செஞ்சது வேறு தான். அற்புத நடராஜா ரமேஷ்னு சொல்லி இன்னும் ஒரு ரிப்போர்ட்டராக இருந்தவர். அவர் வந்து வேலில் கொள்கை பிடிக்காம முரண்பாடு பட்ட இடத்துல தான் அவையில் கொண்டது. இவள் சொன்னது எல்டிடி கொண்டான், எல்டிடி கொள்ளை இல்லை. விசாரணை அது இது என்று சொன்னால் முழு இது மும்முரமான முன்னுக்கு சாக்கி சொல்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அது என்ன குலமிரட்டில் வந்தாலும் பரவாயில்லை, எங்களை கொண்டாலும் பரவாயில்லை. தவராசா தான் இதுக்கு முழு இதுக்கும் மெயின் ஆள். தவராசா, வெற்றிமணி, டக்ளஸ், இப்போ டக்ளஸ் எல்லாம் வரக்குள்ள என்ன தொடர்ந்து சொப்பியா கூட தான் வந்தார். எத்தனை ஆயிரம் கோடி கிட்ட இருக்கிற ஆள்கிட்ட வெள்ளை வேன் ஓடுதுன்னு சொல்ற டைமுகளில் வந்து வெள்ளை வேனில் வெள்ளை மோட்டர் சைக்கிள் ஓடிச்சிங்க. யாழ்ப்பாணத்துக்குள்ள நடந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து சொன்னது ஆமி போலீஸ்ன்னு சொல்லி அலெக்சாண்டர்னு சொல்லி சார்ல்ஸ்ன்னு சொல்லி அவர் தான் 10-12 பொடிகள் வச்சிருந்தது. அவரை சுடணும் இவரை சுடணும்னு சொன்னால் அவங்க தான் அதை செஞ்சு போட்டு வாங்க.
யாழ் ஊடக அமையத்தில் இன்று ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருந்தது. இந்த சந்திப்பில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின், அதாவது epdp கட்சியின் முன்னாள் உறுப்பினரான சுப்பையா பொன்னையா என்பவர் அந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார். அவ்வாறு அந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருந்த அந்த பொன்னையா என்பவரினால் பல்வேறு வகையான படுகொலைகள் சம்பந்தமான தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. குறிப்பாக epdp கட்சியினர் செய்திருந்த அந்த படுகொலை சம்பந்தமான தகவல்களை அவர் துணிவுடன் வெளிப்படுத்தியிருந்தார். இவ்வாறான தகவல்களை வெளிப்படுத்தியிருந்த அவர் இந்த கொலைகளுக்கு அவர், அதாவது தான் குறிப்பிடுகின்ற அந்த கொலைகளுக்கு காரணமான epdp கட்சியின் டக்ளஸ் தேவானந்தா உள்ளிட்ட பல்வேறு நபர்களுடைய பெயர் விவரங்களையும் குறிப்பிட்டு இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். மேலும் யுத்தகால பகுதியில் விடுதலை புலிகளால் படுகொலை செய்யப்பட்டவர்கள் என்று கூறப்பட்டவர்கள் உண்மையிலேயே விடுதலை புலிகளால் படுகொலை செய்யப்படவில்லை என்றும் அவர்களை epdp கட்சியினர் தான் படுகொலை செய்தார்கள் என்ற தகவலினையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இதற்கு மேலாக அந்த கால பகுதியில் இராணுவம் மற்றும் கடற்படை நடத்தியதாக சொல்லப்படுகின்ற படுகொலைகளையும் இந்த epdp கட்சியினர் தான் முன்னின்று செயற்படுத்தினார்கள் அல்லது முன்னின்று அந்த படுகொலைகளை செய்தார்கள் என்ற தகவலினையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இதற்கு மேலாக அரச படைகள் மேற்கொண்டிருந்த படுகொலைகளுக்கு இந்த epdp கட்சியினரும் ஒரு காரணமாக இருந்தார்கள் என்றும் அதற்கான உத்தரவுகளையும் epdp கட்சியின் தலைமைகள் வழங்கி இருந்ததாகவும் அவர் பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார். மேலும் இந்த epdp கட்சியினர் பாராளுமன்றம் செல்வதற்காக தன்னை போன்றவர்கள் கள்ள வாக்குகளை செலுத்தியதாகவும் அந்த ஊடக சந்திப்பினை நடத்தியிருந்த பொன்னையா ஒப்புக்கொண்டுள்ளார். இதற்கு மேலாக மிக முக்கியமாக இந்த செம்மணி புதைகுழி சம்பந்தமான தகவல்கள் அல்லது அதனுடன் EPDP-யினருக்கு சம்பந்தம் இருக்கலாம் என்றும் அந்த காலப்பகுதியில், அதாவது அந்த செம்மணி படுகொலை நடைபெற்றதாக கூறப்படுகின்ற அந்த காலப்பகுதியில் நாட்டின் ஜனாதிபதியாக santhirikka Bandaranaike Kumaratunga இருந்திருந்தார் என்றும், அந்த காலப்பகுதியில் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு, அதாவது EPDP-யின் தலைமையாக உள்ள டக்ளஸ் தேவானந்தாவுக்கு 3 கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டதாகவும், இதனால் இந்த செம்மணி புதைகுழி மற்றும் மண்டதீவு புதைகுழிகளில் இந்த EPDP-யினருக்கு சம்பந்தம் இருக்கலாம் என்ற தகவலினையும் அந்த ஊடக சந்திப்பினை நடத்தியிருந்த EPDP-யின் முன்னாள் உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு EPDP-யினர் செய்திருந்த படுகொலைகள் சம்பந்தமாக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்த அந்த ஊடக சந்திப்பில் அவர் தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
என்ன பேர் வந்து பொன்னையா சாதாரண சொன்னாலும் தெரியும். இப்படி பழைய உறுப்பினர் தான் 90ஆம் ஆண்டு காலத்திலிருந்து இருந்தேன் நான் தீவு பகுதிகளில். அப்போ இந்த நேரங்களில் அங்கே இருந்த டைமுகளில் சில சில பிரச்சனை நடந்தது. அப்போ அந்த கோட்டை அடிபாடு டைம்லையும் நாங்கள் இருந்தாங்க மண்டதீவில். அப்போ அந்த பொது இருந்த மக்களுக்கு வந்து நாங்கள் சாமான் கொடுத்தோம் கப்பலால் இறக்கி. அப்போ திருப்பி கொஞ்ச காலம் ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி அந்த இடத்த விட்டு விற்க பண்ணி போப்போன்னு சொன்ன டைமில் அங்கே கொஞ்சம் பேர் பொடிபட்டு வச்சிருந்தோம். ஒரு 15-20 பேர் ஆக்கலை. அப்போ டக்ளஸ் சொன்னார், அதை நாங்கள் ஒருக்கா பார்க்கணும்னு சொல்லி. அப்போ நானும் தான் அவரோட போனது. அப்போ அவருக்கு வந்து சிங்கள பிரச்சனை, மொழி பிரச்சனை இருக்குது. அவர் சிங்களம் தெரியாது, நான் தான் டிரான்ஸ்லேட் பண்ணேன். அப்போ இவர் விட சொன்னாரோ விட சொன்னாரோ தெரியாது. ஒரு 2 நிமிஷம் போயில வெடிச்சத்தம் கேட்டுச்சு. வெடிச்சத்தம் கேட்ட பிறகு அப்போ அதில் இருந்துச்சு பங்கு இருந்த பவுண்டரி லைன் மாதிரி அதில் வெட்டினது. அப்போ அந்த இதை வந்து திருப்பி அகல வேலை சுட்டு போட்டு அதை போட்டு மூடி போட்டாங்க. அது பிறகு நாங்கள் அதுக்குள்ளே போகவும் இல்லை. அதோடு நாங்கள் அப்படியே விற்க பண்ணி கயிற்றுக்கு போயாச்சு. கயிற்றுல இருந்து கொண்டு தான் திருப்பி நாங்கள் அப்படியே நெடுந்தீவை பிடிச்சதும் நாங்கள் தான். அப்போ இராணுவம் இல்லை, போலீஸும் இல்லை, நாங்கள் தனியாக தான் இப்படி தான் தனியாக பிடிச்சது. பிடிச்ச டைமில் அங்கே ஆரம்பத்தில் நடந்த குலை வந்து ஒரு நிக்லஸ் என்று சொல்லி அவர் அரசாங்க உத்தியோகத்தர் தான். அப்போ அவர் கயிற்றுல இருந்து கொண்டு வர சொன்னோன்னே அவர் சொன்னார், எனக்கு வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு நான் ஆள் இல்லைன்னொடனே அவரை அடித்தவர். அடித்ததில் வந்து அவர் செத்து போச்சு. செத்து போனோடனே கயிறை போட்டு தூக்கில் போட்டு விட்டாங்க மேல் வலையில். இப்போ அந்த நேரம் இருந்தார்கள் நெப்போலியன், சந்திரன், ஜெகன், விந்தன் இவர் தான் அங்கே இருந்தார். அவர் இப்போ ஒரு ஆள் இருக்கார், மாநகர சபை உறுப்பினர் இருக்கிறார். அப்போ அதுக்கு பிறகு இந்தியா போட்டு ஒன்று எடுத்து அந்த போட்டில் வந்து ஆக்கள் 3 பேரையும் வெடி வச்சதில் ஆளுகள் செத்து போச்சு. திருப்பி அந்த போட்டை எடுத்து இப்போ அந்த போட்டு ஓடுது வந்து குறிகட்டுவான் நெடுந்தீவு தேவா மாதாண்டு ஓடுது. அது முதல் இருந்துச்சு வந்து மடு மாதாண்டு சொல்லி இருந்தது. இப்போ இருக்கு, இப்போ அவர் பேர் தான் போட்டு தேவா மாதாண்டு. அது வந்து இந்தியா மீனவர்களோட போட். இவர் காசுக்கு வித்தாரா சும்மா அன்பளிப்பு நன்கொடையாக கொடுத்தது தெரியாது. ஆனால் இப்போ ஓட்டு இப்போ இருக்குது, அது கோப்பட்டி தான் ஓடுது. அது திருப்பி கைட்ஸில் நாரந்தனையில் இருந்த epdp இருந்த பொடியன் தான் பஸ்டின்னு சொல்லி. இப்போ அவர் வந்து அவரோட இருந்த யார் கொழும்புல அவரோட பொடிக்காட்டாக இருந்த பொடியன் தான். அவர் லீவில் வந்த இடத்துல அவையில் சொன்னது இவர் வந்து இங்கே எல்இடியோட தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஆளையும் அவரையும் கொண்டு வாங்க. கொண்டு போட்டு சொன்னாங்களோ அது நேவி தான் கொண்டு வந்து, நேவி கொள்ளையில் ஒன்றும் கொள்ளையில் எனக்கு தெரியும். நான் இப்போ கைத்தில் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு அட்டக்கார பிரச்சனையில் ஒரு பொடியை அடித்து கொண்டு வாங்க, அவர் உண்டு. மற்றது கோபுன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் ஜெகனோட இருந்தவர். அவர் கோபு அப்போ விளத்தி போக சொல்லக்குள்ளே நான் சொன்னேன் போகாத, போனாலும் இங்கே நிற்காத, எப்படியாச்சும் ஒன்று கொள்வாங்க. அடுத்த நாள் அவரையும் கொண்டுட்டாங்க. திருப்பி திரும்பி நினைக்கிறேன் பாண்டியன் சொல்லி அவனையும் கொண்டவங்க இவர் தான். அடுத்தது இவர் யார், எங்களை மகேஷ் அக்கான்னு சொல்லி நெல்லியடியில் அவர் ஒரு சட்டத்தரணி தான், அவரும் செஞ்சது இவர் தான். அந்த டைம் நாங்கள் இங்கே இருக்கோம். பிறகு அதுக்கு பிறகு அப்படியே கொழும்புகளில் நடந்த பிரச்சனைகளுக்கும் சகல இதுவும் எனக்கு தெரியும். அது தெரியும் என்று சொன்னால் இவர் அற்புத நடராஜா ரமேஷ்னு சொல்லி சின்னமுரசு ரிப்போர்ட்டராக இருந்தவர். அவர் வந்து இவையில் கொள்கை பிடிக்காம முரண்பாடு பட்ட இடத்துல தான் அவையில் செஞ்சது கொண்டார். கொண்ட இடத்துல வந்து இவையில் சொன்னது எல்டிடி கொண்டார், எல்டிடி கொள்ளை இல்லை. பிறகு அதுக்கு பிறகு மோகன் சொல்லி மலையகத்து பொடியன், விஜின்னு சொல்லி அவர் மலையகத்து பொடியன், மற்ற சூரியன்னு சொல்லி அவர் இங்கே யாழ்ப்பாண பொடியன். அப்போ அதில் ஒரு இதுதான் அவையில் பிடிபட்டது. போலீஸ் பிடிச்சி சனங்களுக்கு கோல் பண்ணி சொல்லி தான் அவரை பிடிச்ச சூரியன்ற குலகேசன் வெட்டி கடற்கரையில் போடக்குள்ள வெள்ளவத்தில் சனங்கள் போலீஸுக்கு அறிவிச்சு தான் பிடிச்சது. மற்ற ரெண்டு இது வந்து யாருக்கும் தெரியாது. அது ரெண்டு பேர் இதையும் டொய்லெட்டுக்குள்ளே போட்டவங்களோ இல்லாட்டி அசிட்டால ஊற்றி கரைச்சி என்னமோ செஞ்சவங்களோ தெரியாது. அது ரெண்டு பேர் எதுவும் இன்னும் இது இல்லை. அந்த இடத்தையும் விற்றுட்டாங்க பார்க்க ரோட் 121. அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எங்கள் ரூபானி கூட்டுத்தாலும் வேலைஞர் கே எஸ் ராஜான்னு சொல்லி அவரை இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து தங்களோட மீடியா இதில் தான் அவரை கொண்டு வந்தது. கொண்டு வந்து 3-4 மாதமாக இருந்து அவர் வந்து மற்ற குடிய பிரச்சனை இருக்கிறபடியே அவர் வெளியே போய் வரணும்னு சொன்ன இடத்துல அவரை வெளியில் அனுப்பாமல் வச்சுருந்தவங்க. திருப்பி இவரை இதோட ஆளை வைக்கிறக்கூடாதுன்னு சொல்லி கோல் பீஸு கொண்டு பீச்சியை கொண்டு போய் குடிக்க கொடுத்து அதில் சைனத்தை போட்டு கொடுத்து அவரையும் கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் அந்த டைமுகளில் வந்து முழு ஆட்சியும் இருந்த இவையில் கையில் தான். இவையில் இருந்து அவங்கள மகள்லாம் இப்போ இருந்தது. அவ மகளுக்கு தெரியும் இவங்க தான் கொண்டு வந்தது. இப்போ அந்த டைமில் வந்து இவர் மாதம் மாதம் அவைகளுக்கு வீட்டுக்கு செலவு காசு கொடுத்துட்டு இருந்தவர். அந்த கேஸ் இதை வந்து அது பிறகு யார் போலீஸுக்கோ எந்த இதுவோ கோர்ட்டுக்கோ எந்த இதுவும் யாரும் முன்படையில் பயத்தில். அந்த சம்மந்தம் நடக்கிற டைமில் நான் பார்க்க இருந்தேன்.
மற்றது எங்களை போட்டு பல மீது இன்ஜின் வாங்கி தரேன்னு சொல்லி 23 பேரையும் கூட்டி வந்து போனாங்க. வத்தலை ஜாயலி இருக்கிற இடத்துக்கு ஒரு தவறாசா கூட்டி வந்து போய் எல்லார்ட்டையும் சைனை வாங்கி ID card photo copy, professor photo copy எல்லாத்தையும் வேண்டி எடுத்து போட்டு போட்டெல்லாம் இவங்க எடுத்து எல்லாத்தையும் விற்றுட்டாங்க. அதில் என்ன கலர்னு கூட எனக்கு தெரியாது. போட் இன்ஜின் எப்படி இருந்தது, போட்டு எப்படி வளையன்னு எனக்கு தெரியாது. 23 பேர் எடுத்து அவங்க விற்றுட்டாங்க. மற்றது இவையில் இது சம்மந்தமாக இந்த சம்பள பிரச்சனை சம்மந்தமாக வந்து நான் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கிறேன். அனுப்பி அவர் எனக்கு பதில் வந்திருக்குது. அது பிறகு அந்த இடிஎஃப் இபிஎஃப் சம்பள பிரச்சனை அது வந்து லேபர் டிபார்ட்மெண்ட் இதால் அதுவும் வந்திருக்குது, தாங்கள் செஞ்சு தரோம்னு சொல்லி. அடுத்தது இவரெல்லாம் வந்து விசாரணை அது இது என்று சொன்னால் முழு இது மும்முரமாக ரெண்டு முன்னுக்கு சாக்கி சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அது என்ன குலம் மிரட்டில் வந்தாலும் பரவாயில்லை, எங்களை கொண்டாலும் பரவாயில்லை, அந்த அளவுக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டார்கள். மற்றது வேலில் முழு இந்த கோடிக்கணக்கான காசுகள் வந்து இப்போ இருக்கிறது முழுக்க சுவிஸ் பேங்க்லும் ஆஸ்திரேலியா Tamil ஒரு ஆள் இருக்கிறார். முழு இது மாற்றி அனுப்புகிறவர் வந்து இருக்கிறார், கொழும்புல இருக்கிறார். அவருக்கு இன்றைக்கு அவர் ஓட்டிலும் போட்டு சைவ கடவுனுக்கு ஓட்டு கொடுத்துருக்கார், 1 கோடி ரூபாய் செலவழிச்சு. அவர் இப்படி இருந்த ஒருத்தர் தான் ஓனியார். இவ்வளவும் செஞ்சதுகள் வந்து யார்கிட்ட எல்லாம் எங்களை சம்பள காசு. மற்றது வந்து சந்திரிகாட கவர்மெண்ட்டில் 3 கோடி ரூபாய் santhirikka கொடுத்தது ஜனாதிபதி இருந்த காலத்தில் இவருக்கு வீடு வாங்குறது. அந்த 3 கோடி ரூபாய் வீட்டை வாங்கி 7 கோடி ரூபாய்க்கு விற்றாங்க. இதுதான் தவராசாவும் டக்ளஸும் வந்து பிரச்சனை போட்டு தான் அவைகளுக்குள்ள முரண்பாடு பட்டு கொஞ்ச நாள் தான் பிரிஞ்சு போயிருந்தாங்க. இப்போ எல்லாம் ஒன்று தான். தவராசா தான் இதுக்கு முழு இதுக்கும் மெயின் ஆள். தவராசா, பிரச்சிமணி, டக்ளஸ், அடுத்து தயா. இப்போ தயாட தான் முழு கட்சி பொருட்கள் முழுக்க அவருடைய பேரில் இருக்குது, கட்சி பதிவும் அவருடைய பேரில் தான் இருக்குது. மற்றது இங்கே யாழ்ப்பாணத்தில் சில சில இடங்களில் சில இடங்களை வந்து வேல் வச்சிருக்கணும்னு சொல்லி கதை. ஆனால் அது உண்மையாக இருக்கலாம், இல்லை இல்லை அது சரியாக விசாரித்து பார்த்தா தான் தெரியும் அது உண்மையாக பொய்யான்னு. மற்ற நல்லூர் பிரதேச டிப்பர் லொரி ஒன்று இருந்துச்சு யாழ் பஞ்சாயத்து சிறு தியேட்டரில் நான் அறிவுக்குள்ளே இருந்தது. அந்த டைமில் வந்து தலைவராக இருந்த இவர் மணிபல்லவராஜான்னு சொல்லி நிசாந்தன், அவர் தான் சேமனாக இருந்தது. அப்புறம் அவர் போன பிறகு ஒரு 8 9 10 வருஷமாக லொரி அங்கே தான் கிடந்து. திருப்பி அதையும் கொண்டு போய் பாரப்படுத்தினாங்களோ இல்லை அதையும் விற்றாங்களோ அதுவும் தெரியாது. விற்று தான் இருக்கணும். வேணும் கேட்டால் இவ்வளோ கள்ள வேலை செய்கிறவங்களுக்கு அது என்ன பெரிய வேலையா? ஓ.
விமலராஜன் ஊடகவியலாளர் விமலராஜன் கொலை வழக்கு சம்பந்தமா.
அது வேல்தாண்டு எல்லாம் தெரியும் தானே. செஞ்ச வழக்கும்
இல்லை, அந்த சம்பவம் தொடர்பு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
சம்பவம் நடக்கக்குள்ள நான் கொழும்புல. ஆனால் அவர் வந்து நம்மளோட வீட்டையெல்லாம் வந்து இந்தியா போகக்குள்ளெல்லாம் நம்மளோட வீட்டை வந்து சாப்பிட்டு போனவர் தான் அவர். அதே நேரத்தில் வந்து அது சம்மந்தமாக 2 பேரும் 3 பேர், அது ஒரு ஆள் தானே பிடிக்கூடம் இருக்கு நெப்போலியன். அவருடைய கனடாவில் லண்டனில். ஆனால் இங்கே சில சில பேர் நல்ல பிள்ளைகள் மாதிரி இருந்து கொண்டு எல்லாம் வேலை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புனதை நாங்களும் இவங்களுக்கு ஒழுங்கான இங்கிலீஷும் தெரியாது, ஒழுங்கான தமிழும் தெரியாது. அந்த 10 பேரில் இருந்தாக்கள் 500 போட்டு 300 போட்டில் வந்தவனும் இருக்கிறான். இவங்களை அவன் தான் காய்க்கணும். எங்கிட்ட எங்களுக்கு செஞ்ச அநியாயம். மற்றது ஒரு போட்டுக்கு பதிலாக நாங்களும் அந்த ஒரு கட்டை எடுத்து அதில் 50 100 இது எடுத்து போட்டு நாங்களே கீறி கீறி பக்கத்து பொக்ஸை போட்டு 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 15 நிமிஷத்தில் பொக்ஸ் தெரிஞ்சு போச்சு. இப்படி போட்டு தான் இவங்களை நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு வந்தது. இப்படி கொண்டு வந்ததுக்கு காரணம் இவங்களை ஏதாச்சும் இருக்கிற பொடிகளுக்காச்சும் நன்மை செய்வாங்கன்னு தான் நாங்கள் கொண்டு வந்த வழியே அவங்கள ஒருத்தருக்கு நன்மை செய்ய இல்லை. ஆனால் அவங்க நன்மையாகி அவங்களுக்கு பணக்காரர் ஆகிட்டாங்க. இந்த டக்ளஸ் எல்லாம் வரக்குள்ளே என்ன தேவை வந்தது, தொப்பியா கூட தான் வந்தார். இப்போ எத்தனை எத்தனை ஆயிரம் கோடி கிட்ட இருக்கிற ஆள்கிட்ட எல்லாம் யார்கிட்ட காசு? அரசாங்கத்தை ஏமாற்றி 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 எங்களை ஏமாற்றி ஏமாற்றி தான் வாழ்ந்தது.
உங்களோட வழக்கு எப்படி பொறுப்புல கொடுத்த வழக்கு?
போலீஸில் நான் கொடுத்து அங்கே கொடுத்ததுக்கு தான் இங்கே வர சொல்லி நான் வந்தேன். நான் 2025 2ஆம் மாதம் 15ஆம் தேதி என்னை வந்து வாக்குமூலம் கூட சொல்லி கொடுத்துட்டு நான் போனேன். திருப்பி அவரை விசாரிக்கிறோம்ட்டாங்க டக்ளஸ். திருப்பி அவரை 15-20 நாளை பிறகு விசாரிச்சுன்னு சொன்னவங்க. அதுக்கு பிறகு நான் கால் பண்ணி காய்ச்சேன் நான் அந்த மாத்திரையோட. அப்போ அது சொன்னார், ஈபிடிபியில் இருக்கிற ஆட்களுக்கு சம்பளம்னு சொல்லி யாரையும் கட்சிக்கு எடுக்க இல்லையா. அப்போ திருப்பி நாங்கள் கேட்டேன் கட்சின்னு சொல்லி எடுக்கிறது சொன்னால் அப்போ நாங்கள் என்னது, நாங்கள் கோயில் மாடுகளா எங்களை கொண்டு போயிட்டு? அப்போ எங்களை குடும்பம் இருக்குது, புள்ள ஊட்டி இருக்குது, அப்போ நாங்கள் என்ன செய்யுது? ஆனால் இவையில் அதெல்லாம் திருப்பி எல்லாம் இவையில் பிறகு பார்த்தாலும் எனக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தேன் வந்து அதில் இருக்குது அந்த சம்பந்தமாக என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி. நான் சொன்னால் அது போக வேண்டிய இடத்துக்கு செய்ய வேண்டிய வேலை செய்ய வேண்டிய இடத்துக்கு செய்கிறேன்னு சொல்லி நான் காட்டியிருக்கேன். ஆனால் அந்த டைமுகளில் இவர்கள் இந்த வெள்ளை வேன் ஓடுதுன்னு சொல்கிற டைமுகளில் வந்து வெள்ளை வேனில் வெள்ளை மோட்டர் சைக்கிள் ஓடிச்சிங்க. யாழ்ப்பாணத்துக்குள்ள நடந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து இவைகள் சொன்னது ஆமி போலீஸ்ன்னு சொல்லி, ஆமி போலீஸும் இல்லை வெள்ளை வேனும் இல்லை. இவைகள் இந்த சார்ல்ஸ்ன்னு சொல்லி ஆண்டனி அலெக்சாண்டர்னு சொல்லி சார்ல்ஸ்ன்னு சொல்லி அவர் தான் 10-12 பொடிகள் வச்சிருந்தது. அவர் தான் இப்போ யாராச்சும் ஒருத்தர் எதுக்காச்சும் அவரை சுடணும் இவரை சுடணும்னு சொன்னால் அவங்க தான் அதை செஞ்சு போட்டு வராங்க.
இப்போ அவர்களுக்கு இருக்கு
யாரு
இங்கே விட சொல்லி போய் வர்றது.
அவர் இப்போ கட்சியில் இல்லை. திருப்பி அவரே ஏதோ ஒரு ஆயுத கேஸில் பிடிபட்டு உள்ளது வந்து வழக்கு நடக்கிறாங்க. யாரோ ஆக்களை கடத்தி காசு வாங்கணும்னு சொல்லி. ஆனால் ஆள் இருக்குது. மிரிசிலே அதில் ஆள் இருக்காங்க. மிரிசில் சாவச்சியில் ஆள் இருக்கு. அவர்தான் பிரதேச இதாக இருந்தவர் அங்கே சாவச்சேரியில். வேறு
நீங்க வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்துறீங்க. ஏதாவது ஆதாரங்கள் ஏதாவது?
ஆதாரங்கள்னு சொன்னால் நான் தானே இடங்களை காட்டணும். வேறு யாரும் சொல்லி நம்ப போகிறதும் இல்லை. வேறு யாருக்கும் சரியா சில இதுகள் தெரியாது. சில இது வந்து இப்படியான வேலைக்கு அவங்க முன் வரவும் மாட்டாங்க பயத்தில். நாங்கள் இதுக்குன்னு இறங்கியாச்சு. இறங்கின பிறகு அது என்ன ரெண்டில் ஒன்று காணத்தானே வேணும்.
புதிய அரசாங்கம் வந்தா கூட அரசாங்கம் முயற்சி எடுத்து
புதுசாக வந்த அரசாங்கம் வந்த பிறகு தான் எனக்கு 2-3 நன்மை கிடைச்சது. ஜனாதிபதிக்கு இந்த மாதிரி இதெல்லாம் விவரத்தை அனுப்பின பிறகு அவையில் நல்ல ஒரு இதை அனுப்பினோம். எனக்கு இந்த சம்பள பிரச்சனை அவையில் அனுப்பினது இங்கே லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அங்கிருந்தும் எனக்கு கடிதம் வந்தது. அது சம்மந்தமாக நாங்கள் செஞ்சாரோம்னு சொல்லி. இப்போ இவரோட சம்பள பிரச்சனைகள் வந்து இப்போ வேறு அவையில் மினிஸ்ட்ரி ஒன்று இருக்குது தான் அந்த இதுக்கு போய் சொல்லி அப்போ அதுலேயும் போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் சரி வரும். ஒரு வருஷமாக 6 மாதமாக போனாலும் அது வேலை சரி வரும். இப்போ நாங்கள் பொய்ன்னு சொல்லி எடுக்கல தானே, எங்கட முழு பதிவும் இருக்குது தானே எங்கள் கவர்மெண்ட். இந்த அரசாங்கம் ஒவ்வொரு அரசாங்கம் வந்து வந்து இவரை தூக்கி தலையில் வச்சு ஆடினது வழியே ஒன்றுமே செய்யலை. மக்களுக்கு செஞ்சாலும் 100க்கு 10 பேருக்கு செஞ்சால் அவர் நல்ல வேலை செஞ்ச மாதிரி யாருக்கு காட்டுகிறார் இல்லையே. உள்ளே செஞ்ச முழு மோசடியும் யாருக்கும் தெரியாது.
நீங்கள் சம்பளம் உங்களோட சம்பளம் தொடர்பாக கொலைகள் சம்பந்தமாக ஏதாவது விசாரணை ஏதாவது போலீஸில் முறைப்பாடு செய்யணுமா?
இல்லை இல்லை இல்லை, பிள்ளைகளை சம்மந்தம் விசாரணை புறப்பாடுன்னு சொல்லி போலீஸ் அழைப்பாக கொடுத்தா நான் போய் போடலாம். அது பிரச்சனை இல்லை, எந்த போலீஸ் இருந்தாலும்.
பல்வேறு கொலை சம்பவங்கள் தொடர்பாக கூறியிருக்கிறீங்க. அது சம்பந்தமா நீங்கள் ஒரு அப்ரூவலாக மாறி இவ்வளவு கொலைகளுக்கு இதுதான் காரணம்னு சொல்லி ஒரு நடவடிக்கை இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முயற்சியை செய்யலாம்.
ஓ ஓ அது செய்யலாம், பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னு கேட்டால் போகிற வார நிதி பொருளாதார பிரச்சனை இருக்குது எனக்கு. இப்போ நான் இப்போ இங்கே வர்றதுனால 2 நாள் லீவ் எடுத்து தான் வந்தது. 2 நாள் லீவ் வேணாலும் இப்போ நாளைக்கு நைட்டுக்கு அங்கே நான் நிற்கும். இப்போ லீவ் எடுத்து 6 மாதத்துக்கு பிறகு தான் இப்போ லீவ் எடுத்துருக்குது. எனக்கு ஒரு வாரம் தெரியும் தானே. இப்போ வேலை கஷ்டம், வேலையும் இல்லை தான். இப்போ சாதாரண ஒரு 1200 ரூபா சம்பளத்தை தான் வேலை செய்கிறோம் நைட்டில். ஆனால் அநேகமாக இன்னொரு 2 ஒரு கிழமைக்குள்ள கைட் போலீஸில் புறப்பாடு செய்கிறதுக்கு நான் எதிர்பார்த்துருக்கேன்.
மண்டலத்தில் ஒரு முறையுடைய இருப்பதாக சொல்லப்படுது. அதுலேயும்
மண்டதீவுல வந்து புதகுழின்னு சொல்லி அது இந்த கிணத்துல இருக்குன்னு சொல்லி நான் ஒரு கிழமைக்கு முதல்ல நான் அறிஞ்சினான். நாங்கள் போக்குள்ள வந்து இருந்தது அந்த அடிபாட்டு இதுகளுக்கு அந்த பவுண்டரி லைன் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க தானே, அந்த இது இருந்தது. அந்த இதில் இருக்கக்குள்ள அப்போ நாங்கள் போய் பார்க்க போனதுல ஒரு 15 பொடியில் பின்னு கையை கட்டி வச்சிருந்தேன். அதில் ஒரு 13 வயசு பொடின்னு ஒருத்தர் இருந்தான். இப்போ இவருக்கு மொழி பிரச்சனை தெரியாது. அப்போ நான் தான் இவரோட போனது. போனதெல்லாம் பின்னே கையை கட்டி வச்சிருந்தது. கதைச்சிட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை, இவர் டக்ளஸ் விட சொன்னதோ சுட சொன்னதோ தெரியாது. படிச்சத்தம் கடிச்சு எல்லாம் முடிஞ்சுக்காது. அதுக்கப்புறம் அங்கே ஒருத்தரும் அங்கேருந்து வெளியே வரவும் இல்லை.
அதே போல semmani படுகொலை சம்பந்தமான தகவல்கள் தெரியும்.
செம்மணி இது வந்து எனக்கு ஆனால் இது கவர்மெண்டோட மேல்மட்டத்தோட வீட்டில் எதுவும் தொடர்பு வச்சிருந்தோ தெரியாது. இப்போ santhirikkaவோட தொடர்பு இருந்தபடியாக 3 கோடி ரூபா காசை கொடுக்கணும்னா சும்மா கொடுக்குறாங்க. 3 கோடி ரூபா வீடு இருக்கிறதுக்கு கொடுத்தபடியா கீழ்மட்டம் தெரியாமல் மேல்மட்டத்துக்கு செஞ்சிருக்கலாம். அது நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்லல. ஒவ்வொரு அரசாங்கம் வந்து இவரை அவங்க ஜனாதிபதியில் இவர் ஜனாதிபதியை மாதிரி தானே தூக்கி வச்சிருந்தாங்க. இல்லாட்டி mahintha போவார் டக்ளஸ் வீட்டுக்கு சாப்பாட்டு கூழ் குடிக்கிறது குடும்பத்தோட. அணிந்து இது தகவலை பார்த்துட்டு நாளைக்கு வரும் தகவல், மிரட்டல்கள் வரும். இந்த மிரட்டலுக்கு பயந்து போய் நாங்கள் இருக்கவும் இல்லை. அப்படி பயந்து இருக்குன்னு சொன்னால் நாங்கள் தனியாக குடும்பத்துக்கு யாழ்ப்பாணம் வரவும் மாட்டோம், வேறு ஒருத்தனை வர மாட்டாங்க. நான் அந்த பயம் இல்லை, ஒன்றுமே இருந்தாலும் உண்டு செத்தாலும் உண்டு.
தாங்கள் எந்த குற்றச்செயலையும் ஈடுபடையில இந்த அரசியல் நோக்கத்துக்கான குற்றம் சாட்டணும்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் சொல்றார்.
இல்லை, நானும் அதை அறிஞ்ச நான் தங்கள்ட்ட ஆயுதம் இல்லை, நீங்கள் எந்த நேரம் வந்து தோண்டி பார்க்கலாம், உள்ளுக்கு வந்து செக் பண்ணலான்னு சொன்னவர் தான். இப்போ இவங்கள்ட்ட இந்த ஆயுதத்தை யார்கிட்ட கொடுத்தீங்க? நான்லாம் வரக்குள்ள ஆயுதம் இருந்தது, கொண்டு போய் நாங்கள் தான் கைத்தில் வண்டி போட்டோம். இங்கே இருந்தாலும் அந்த கிரனேட் இதுகள் படிச்சுட்டு நாங்கள் பக்கத்தில் கராச்சி ரூமில் நான் இருந்தேன். ஒரு அலுமினியம் லோரியில் அரைவாசி நான் தான் சொன்னது, இங்கே வச்சிருக்கிற ஆபத்து ஒன்று அங்கே கொண்டு போடுவோம். இப்போ மன்னதி பாயிண்டில் செக் பாயிண்ட் இருந்து நான் தான் போனேன். போனேன் போலீஸுன்னு தான் வந்து எங்களோட பாதுகாப்புக்கு இருந்த போலீஸ். அதெல்லாம் இப்போ என்ன ஆச்சோ தெரியாது.
இதற்கு முன்னரும் இப்படியான குற்றச்சாட்டை நீங்க முன் வச்சிருந்தீங்க. அது அந்த குற்றச்சாட்டை முன் வச்ச பிறகு உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் வந்தது?
ஒரே ஒரு ஃபோன் நம்பர் வந்த கோல் வந்தது. திருப்பி அந்த நம்பருக்கு நான் எடுத்தால் அந்த லைன் திருப்பி போயில்லை.
இவ்வாறான தகவல்களையே இந்த EPDP-யினருடைய படுகொலைகள் சம்பந்தமாக அந்த முன்னாள் உறுப்பினர் தெரிவித்திருந்தார். தன்னுடைய குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அவ்வாறான முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படும் போது அதனையும் நீங்கள் நமது தளத்தினூடாக எதிர்பார்க்கலாம். இவ்வாறான ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.